pondicherry யில் நடக்கக்கூடிய இந்த ஊழல் சம்பந்தமான விஷயத்துக்காக கவர்னர் வந்து சந்தித்தோம். அவரை சந்தித்து pondicherry யில் இன்னைக்கு சூழ்நிலைக்கு சாதாரணமாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகளில் மிகப்பெரிய ஊழல் வந்து நடந்திருக்குது. போலி மருந்து தொழிற்சாலை வந்து pondicherry யில் நாலு வருஷத்துக்கு மேலே நடந்திருக்குது. நாலு வருஷத்துக்கு மேலே நடந்த இந்த தொழிற்சாலை வந்து யாருமே வந்து கண்டுக்கல. இது வந்து pondicherry யில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய உதவியோடு தான் நடக்குதுன்றது எங்களுடைய கருத்து. அதுலேருந்து அதனால அதை வந்து உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்ட்டு நாங்கள் கவர்னரை சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்வதி பார்வதீஸ்வரர் கோயில், காரைக்காலில் இருக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் கோயிலில் ஏறக்குறைய விசாரணைலாம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சிவலோகநாதர் சாமி கோயில், சிவ சிவலோகநாதர்.
ஆமாம், இன்னும் சிவலோகநாத சாமி இன்னொரு கோயில். இது ரெண்டுத்துலேயும் வந்து எல்லாத்தையும் முடிச்சாச்சு, கேஸ் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் சரண்டர் ஆனாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடல. அந்த அறிக்கை இன்னும் இது வரைக்கும் தாக்கல் பண்ணலை. ரெண்டு. மூணாவது விஷயமா நாங்கள் என்ன சொன்னோம், இன்னைக்கு வந்து pondicherry யில் சாதாரண கீத்துக்கோட்டாயிலேருந்து ஓட்டு வீடுலேருந்து விவசாயிகள்லேருந்து எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழையில வந்து பயங்கர பாதிப்புக்குள்ளாகியிருக்காங்க. அவங்களுக்கு ரெட் கார்டுக்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெட் கார்டுக்கெல்லாம் வந்து இருபதாயிரம் ரூபாய், மஞ்சள் கார்டுகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிய கேட்டிருக்கிறோம் அவர்கிட்ட. ஆமாம், ரெண்டுத்தையும் சொல்லி இதே வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஏன்னா பல ஏக்கர் நிலங்கள் வந்து ஏறக்குறைய pondicherry யில் பல ஏக்கர் நிலங்கள் வந்து பாதிப்புள்ளாகி இருக்குது. ஆனால் அதையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். ரெண்டாவது வந்து நிலத்தடி நீர் pondicherry யில் வெகுவாக பாதிச்சு நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த இறப்புக்கெல்லாம் காரணம் வந்து rangasamy, முதலமைச்சர் rangasamy தான் பொறுப்பு இருக்கணும். ஏன்னா அதுல வந்து நிலத்தடி நீர் வந்து மதுபான தொழிற்சாலைக்கு அதிகப்படியான இது கொடுக்கறதுனால அவங்க நீரை உறிஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா மக்களுக்கு வந்து நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்ட ஒரு காரணத்தினால நீர் வந்து விஷத்தன்மை ஆயிடுச்சு. அதனால மக்கள் நிறைய மக்கள் வந்து இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால அது சம்பந்தமாக அவர்கிட்ட நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சுகாதார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா pondicherry யில் சுகாதார சீர்கேடு பயங்கரமா இருக்கு. இதையெல்லாம் முழுமையா மாத்தணும்னா கவர்னர் தலையிட்டா மட்டும்தான் மாற்ற முடியும். மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பல திட்டங்கள் pondicherry க்கு வந்து கூட அதை செயல்படுத்த முடியாததுதான் இந்த அரசு. இந்த அரசு கையாளாத அரசு. மக்களுக்காக ஒரு இல்லாம ஏதோ ஒரு பூர்ஷுவா வர்க்கத்துக்கு உக்காந்துக்கிற மாதிரி எல்லாருமே மிக இதுவாக இருக்கிறவங்களுக்கு கூட உக்காந்துக்கிற மாதிரி இருக்காங்களே தவிர பாமர மக்களுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் அதுக்கு விரோதமா இந்த அரசு எதிர் நடந்துருக்கிறதே தவிர மக்களுக்கான அரசாக இந்த அரசு இல்லை. ஸோ அதனால இந்த அரசாங்கம் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிறோம். அது இல்லாம இந்த ரெக்ரூட்மெண்ட்ல இந்த வேலை வாய்ப்பு ஆட்சி சேகரிப்பு வச்சுக்கிட்டாங்க இல்லைங்களா அரசு அலுவலகத்துல. இந்த அரசு அலுவலகத்துல வேலை வாய்ப்பு இதுல நிறைய ஊழல் நடந்திருக்கு. அது சம்பந்தமா நாங்க கவர்னர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒதுக்கீடு இருக்கு. தாழ்த்தப்பட்ட இனத்துக்கு ஒதுக்கீடு இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு ஒதுக்கீடு இருக்கு. அந்த ஒதுக்கீடை வந்து முறையாக பயன்படுத்தி முறையாக அதை செய்யலன்றது எங்களுடைய பெரிய குற்றச்சாட்டு. அது அரசாங்கத்துக்கிட்ட இவர்கிட்ட கவர்மெண்ட்ட நாங்கள் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த நடைமுறையில இருக்கக்கூடிய சாதாரண வாழ்க்கை முறையில நடைமுறையில கூட பல துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. ஊழல் அதிகாரிகளை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். உப்பயாத பற்றி கவர்மெண்ட்டை கொடுத்துருக்குறோம். அந்த ஊழல் அதிகாரிகளை களை எடுக்க வேண்டியது கவர்மெண்டுடைய பொறுப்பு தான் அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறோம். சரியா? இதனால இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒட்டு மொத்தத்துல இந்த அரசாங்கம் puducherry க்கு அரசாங்கமா இல்லை. பல துறையில இருக்கக்கூடிய ஃபண்டு நிதிகள் மற்ற இன்னொரு துறைக்கு மாற்றப்படுது. அது இல்லாம இந்த துறைக்கு அனுப்பப்பட்ட நிதிகள் எல்லாம் திருப்பி அனுப்பப்படுது. எந்த ஆட்சியில யார் நடத்தினது இதை? இது இந்த இதுல மட்டும்தான் நடந்திருக்குது. இந்த நாலு வருஷத்துக்கு மேல நடக்கக்கூடிய இந்த போலி மருந்து தொழிற்சாலை ஊழலை முடிவுக்கு கொண்டு வரணும்னா உடனடியாக அந்த அரசாங்கத்துக்குள்ளேயே, அதாவது அது வந்து யார் வெளியில இருக்காங்களோ உள்ள இருக்காங்களோ தெரியாது, ஆனா அவங்க மேல கடுமையான தண்டனை நடவடிக்கை எடுக்கணும், தண்டனை கொடுக்கணும், அவங்கள கைது பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து கேட்டுக்கிறோம். விஜய் விஜயினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, pondicherry மாதிரி எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. அதுக்கெல்லாம் இப்ப மழை நிவாரணம் கொடுக்கணும். மழை இந்த மாதிரி ஆகி போச்சு, எந்த பகுதியில என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கூட்டு உட்கார வச்சு எல்லா அதிகாரிகளையும் கூட்டு வச்சு பேசக்கூடிய திறன் இல்லாம விஜய் ரோட் ஷோ நடத்துறாருன்றதுக்காக அவருக்காக தனிப்பட்ட மாதிரி இவர் வேண்டப்பட்டவெல்லாம் இவர் வீட்டுல நடத்திட்டான். இவர் விஜய் வேண்டப்பட்டவர் நிறைய உறவுல இருக்கக்கூடியவர். அவர் வந்து வீட்டுல வச்சு அவர் கூட்டு பேசணும் எதுவும் செய்யிட்டோம். ஆனா அரசாங்கத்துல உட்காந்துங்கன்னா ஐடி எல்லாம் கூட்டு வச்சுக்கின்னு இவர் வந்து நீங்க இப்படி கொடுக்கணும் இந்த டைரக்ஷன் சொல்றது ஒரு பட்சமான ஒரு விவகாரமா இருக்குது. ஸோ அதனால ஏன்னா இவருக்குன்னு ஒரு தனித்தன்மை இல்லை, பார்த்தீங்களா? அது அந்த ஜான்குமாருக்கு வந்து இலாக்கா கொடுக்கல இது வரைக்கும். அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அது கவர்மெண்ட்டே அதை வந்து பேசியிருக்கிறோம். ஏன் இது வரைக்கும் இது வரைக்கும் அந்த இது பதவி முடிவு வரையும் கொடுக்க மாட்டார் போல இருக்குது. அதுதான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால அதுக்குண்டான நடவடிக்கை அவருக்கு எடுக்கணும். ரெண்டாவது, விஜய் ஷோ வந்து இவரை பொறுத்த வரைக்கும் அது உண்மையான ஒரு இது கிடையாது. அதுலயும் விஜய் ஷோலையும் வந்து இவர் ஒரு ஷோ பண்றதுக்காக தான் இவர் பண்ணியிருக்கிறார். ஆனா அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க, இந்த விஷயத்துல வந்து நாங்க எங்களால பண்ண முடியாது அப்படின்ட்டு வித் கன்சென்ட் ஆஃப் நம்ம நிர்வாகி, மாநில நிர்வாகியாக அவரையும் வந்து கேட்டிருக்காங்க.
ஊழல் ஐஏஎஸ் போர்ட்போலியோ மாற்றணும்.
அதனால இருக்கக்கூடிய அதிகாரிகளோட விஷயம் எல்லாம் நீங்க எடுத்துக்கணும் பார்த்து.
ஊழல் ஐஏஎஸ்.